கன்னி ராசி அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கங்க. கன்னி ராசி கன்னி ராசி அப்படிங்கிறது காலபுருஷ தத்துவத்தின் ஆறாவது ராசி. ராசிக்கு அதிபதி புத பகவான். ராசியில இருக்கக்கூடிய நட்சத்திரம் உத்திரம் இரண்டு மூன்று நான்கு பாதங்கள், அஸ்தம் நட்சத்திரம், சித்திரை நட்சத்திரம் இதெல்லாம் வந்து கன்னிராசியில இருக்கு. உத்திரம் நட்சத்திரத்துக்கு சூரியன் அதிபதி, அஸ்தம் நட்சத்திரத்திற்கு சந்திரன் அதிபதி, சித்திரை நட்சத்திரத்துக்கு செவ்வாய் அதிபதி. இதெல்லாம் வந்து இந்த கன்னி ராசியில வரக்கூடியவங்க. இந்த நட்சத்திரக்காரங்களை பொறுத்த வரைக்கும் பூமியினுடைய ராசியா இருப்பீங்க. கன்னி ராசி அப்படிங்கிறது பெண்மை சார்ந்த விஷயத்துக்கு முக்கியம் அளிக்கிறதால கன்னி ராசி அப்படின்ற பெயர் வந்ததுங்க. கன்னிராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் இவங்களுக்கு கொஞ்சம் கன்னிராசியில இருக்கவங்களுக்கு லைட்டா சோம்பேறித்தன்மை இருக்கதான் செய்யும். தூக்கம் வந்து நல்ல ஒரு தூங்குறதுக்கு ரொம்ப ஆசை உள்ளவங்களாகவே இருப்பாங்க. எடுத்துக்கிட்ட வேலை வந்து கொஞ்சம் சலிச்சுக்கிட்டே செய்யற மாதிரி இருக்கும். இவங்களுக்கு நரம்பு, நுரையீரல், காச நோய், சளி, ரத்தம் சம்பந்தப்பட்ட நோய்கள் வர்றதுக்கான வாய்ப்புகள் நிறையவே இருக்குங்க. சித்த வைத்தியத்துல பொறுத்த வரைக்கும் கன்னிராசி அன்பர்களுக்கு வாதம் சம்பந்தப்பட்ட நோய்கள் வரும்னு சித்த மருத்துவர்ல சொல்லியிருக்காங்க. இதுலயே கொஞ்சம் வயசாகும் பொழுது இந்த கன்னிராசி அன்பர்களுக்கு ஹார்ட் ஹார்ட் ப்ராப்ளம் வர்றது, இல்லை கை கால் நடுங்கிறது, இந்த மாதிரியான பிரச்சனைகள்லாம் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஸோ இந்த கன்னிராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் உணவு பழக்கங்கள் உங்களுக்கு கரெக்டா இருக்கணும். நீங்க எடுத்துக்கிற உணவை உங்களுக்கு கொஞ்சம் சத்தானதா நீங்க எடுத்துக்கும் பொழுது இதை மாதிரியான பிரச்சனைகள்லாம் கண்டிப்பா வந்து தவிர்க்க முடியுங்க. உங்களுடைய வாழ்க்கையில பெண் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் உங்களுக்கு சரியா இல்லை அப்படின்னா தேவையில்லாத பிரச்சனைகள் வரும். ஸோ உங்களுடைய உணவுகள்ல கசப்புகளையும் கொஞ்சம் சேர்த்துக்கிறது ரொம்பவே நல்லதுங்க. பாகற்காய் மாதிரியான காய்களை சேர்த்துக்கலாம், இல்ல துளசி இலையை நீங்க எடுத்துக்கலாம். குணம் அப்படின்னும் பொழுது இலகிய மனம் படைத்தவர்களா இருப்பாங்க. அறிவு கூர்மை உள்ளவர்களாகவும் இருப்பாங்க. எதையுமே வந்து வர்றதுக்கு முன்னாடியே தெரிஞ்சிக்க கூடிய தன்மை இந்த ராசிக்காரங்களுக்கு உண்டு. இவங்களுடைய பேச்சும் செயலும் ஒரே மாதிரி இருக்கும். எந்த சூழ்நிலையிலும் பொய் அதிகமா பேசாதவங்களா இருப்பாங்க. பொய் சொல்ல தெரியாதுன்னு சொல்லலாம். பொய் சொன்னாலுமே கண்டுபிடிச்சிடலாம். ஒண்ணுக்கு மேற்பட்ட துறைகள்ல ஆதிக்கம் செலுத்தக்கூடியவங்களா இருப்பாங்க. ஜோதிடம் போன்ற விஷயங்கள்லாம் இவங்களுக்கு நிறையவே ஞானங்கள் இருக்கும். இந்த கன்னிராசி அன்பர்களுக்கு ஞானக்காரகன் தான் அதிபதி புத பகவான். ஸோ அதாவது புதன் நம்ம எடுத்துக்கிட்டோம்னா ஞானம் வைராக்கிய காரகாய நமகா அப்படின்னு அர்ச்சனை பண்ணும்போது பண்ணுவாங்க. ஸோ புதன் வந்து உங்களுக்கு உள்ளுக்குள்ள ஒரு ஒளி கிரியேட் பண்ணும். அப்போ தாய் வழி உறவினர்கள், மாமாவை போல தாத்தாவை போல தாய் வழி உறவினர்கள் போல உங்களுடைய தோற்றம் இருக்கும். கன்னிராசியில பிறந்தவங்களுடைய தோற்றம் உழைப்பிற்கு முக்கியத்துவம் கொடுப்பவர்கள். மனோகாரகன் உங்களுக்கு சந்திர பகவான். கன்னிராசிக்கு நட்பு கிரகமாக இருக்கிறதால மனசாட்சிப்படி நடந்துக்குவாங்க இந்த கன்னிராசி அன்பர்கள். தூக்கத்துக்கு முக்கியத்துவம் கொடுப்பாங்க. தூங்கும் போது யாராவது இடைஞ்சல் பண்ணா இவங்களுக்கு ரொம்பவே கோபம் வந்துடும். தொழிலை பொறுத்த வரைக்கும் கன்னிராசி அன்பர்களே பிசினஸ் பண்றவங்க இந்த ராசிக்காரங்களா தான் இருப்பாங்க.
அதனால வந்து மற்ற தொழில் ஸ்தானாதிபதியும் உங்களுக்கு புத பகவான் தான், ராசி அதிபதியும் புதன் தான். ஸோ பிஸ்னஸ் பண்றவங்க முக்காவாசி பேர் இந்த கன்னி ராசியில இருப்பாங்க. இந்த ராசியை சேர்ந்தவங்களை பொறுத்த வரைக்கும் சொந்த ஊரிலே இருக்கிறதுக்கு அதிகமா வாய்ப்பு இருக்கு. எந்த ஊருக்கு மாற்றம் போனாலுமே அந்த ஊர்ல ஏதாவது தொழில் பண்றவங்களா இருப்பாங்க. வேலை பார்த்தா கூட அந்த வெளியூரை விட்டுட்டு திரும்ப சொந்த ஊருக்கே வரணும் அப்படின்ற மைண்ட் செட்ல தான் இருப்பாங்க. வெளியில இருந்தாலுமே சொந்த ஊருக்கு அடிக்கடி வந்து சொந்த ஊர் தொடர்பிலே தொடர்பிலே இருப்பாங்க இந்த கன்னிராசி அன்பர்கள். இவங்க செய்யக்கூடிய தொழில் வந்து மற்றவங்களுக்கும் சொல்லி கொடுக்குற சொல்லி கொடுக்குற அளவுக்கு இவங்களுக்கு அறிவாற்றல் அதிகமாகவே இருக்கும். இவங்க வேலை பார்க்கறதுக்கும் படித்த படிப்புக்கும் எந்த சம்மந்தமுமே இருக்காது. ஏன்னா இவங்க எல்லா சப்ஜெக்ட்டுமே இவங்களுக்கு தெரியும், எல்லா விஷயங்களும் பத்தியும் அறிவு இவங்களுக்கு இருக்கும். இவங்களுக்கு கூட்டு தொழில் ஆகவே ஆகாது. கூட்டு தொழில் பண்ணா பிரச்சனையில முடியும். ஸோ கூட்டு தொழில் பண்ணாம இண்டிவிஜுவலா தொழில் தொழில் பண்றது ரொம்பவே நல்லது கன்னிராசி அன்பர்களுக்கு. இவங்க வந்து திறமசாலியா இருந்தாலுமே கூட பணம் சம்மந்தப்பட்ட விஷயத்துல இவங்களுக்கு லாபம் கண்டிப்பா கிடைக்கும். முதலீடு பண்றது தங்கத்திலேயோ பூமியிலேயோ முதலீடு பண்றதெல்லாம் இந்த கன்னிராசி அன்பர்களுக்கு கொஞ்சம் பலன் தராது. ஸோ இந்த மாதிரி முதலீடு பண்ணாம செய்யற தொழில முதலீடு பண்ணாங்கன்னா நல்ல ஒரு முன்னேற்றங்கள் கிடைக்கும் கன்னிராசி அன்பர்களுக்கு. குறுக்கு வழியில சம்பாதிக்கிற காசு உங்ககிட்ட நிக்கவே நிக்காது. ஏன்னா பத்தாம் வீட்டாதிபதி புதன், ஏழாம் வீட்டாதிபதி பார்ட்னர்ஷிப்பு, அப்போ குரு நான்காம் வீட்டு அதிபதியும் உங்களுக்கு குருவா தாங்க இருக்காரு. ஸோ நீங்க வந்து எப்பயுமே தவறான வழியில நீங்க சம்பாதிக்கிறீங்கன்னா அந்த காசு உங்களுக்கு நிக்கவே நிக்காது. பண கஷ்டம் அப்படின்றது உங்களுக்கு வரவே வராது. ஆனாலும் சேமிப்பு வந்து உங்க பேர்ல இல்லாம இருக்கிறது நல்லது. ஏன்னா பொதுவா பணம் வந்து சேமிச்சு வைக்கக்கூடிய தன்மை வந்து கிடையாது. தாராள மனப்பான்மையா இருப்பாங்க. பணம் மெயின்டெனன்ஸ்லாம் நல்லா இருக்கும், சூப்பரா பண்ணுவாங்க. ஆனா சேமிப்பு அப்படிங்கிறது திரும்ப வந்து செலவு வச்சிரும். பொதுவா சேமிப்பு அப்படிங்கிறது உங்களுக்கு ஏற்ற இறக்கங்களை கொடுக்கக்கூடியதா இருக்கும். ஸோ பொதுவா சேமிக்கிறத வந்து உங்களுடைய மனைவி பேர்லயோ குழந்தைங்க பேர்லயோ அம்மா அப்பா பேர்லயோ சேமிக்கிறது கன்னிராசி அன்பர்களுக்கு ரொம்பவே நல்லதுங்க. கன்னிராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் பொருளாதாரம் எப்பயுமே சிறப்பா இருக்கும். பணம் காசுல அவ்வளவா பிரச்சனை இருக்காது. உபரி வருமானத்துக்கும் குறை இருக்காது. ஆனா எது செஞ்சாலுமே பொதுவா பிசினஸ்னு சொல்லியிருக்கோம், சேமிக்கிறவங்களா இருப்பாங்க. ஆனா சேவிங்ஸ் வந்து உங்க பேர்ல இல்லாம இருக்கிறது நல்லது. வீடு வந்து உங்களுக்கு நல்லாவே அமையும். கண்டிப்பா வீடு, வாகனங்கள் எல்லாமே அமையும். ஏன்னா நாலாம் வீட்டு அதிபதி குரு. ஸோ வீடு, வாகனங்கள் எல்லாமே உங்களுக்கு சாதகமா இருக்கும். மேல் படிப்பு படிக்கவும் வாய்ப்பு இருக்கு. படிக்கிற காலத்துல கொஞ்சம் விளையாட்டுத்தனமும் இருக்கும். எல்லாம் எனக்கு தெரியும் அப்படின்ற எண்ணமும் இருக்கும். இந்த கன்னிராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் மனை வாங்கி வீடு கட்டுறது உங்களுக்கு ரொம்பவே அதிர்ஷ்டத்தை கொடுக்குங்க. உங்களுக்கு வாகன யோகமும் இருக்குன்னு சொல்லியாச்சு. குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் இந்த கன்னிராசி அன்பர்களுக்கு தந்தையை பத்தி சொல்லக்கூடிய, அதாவது சுக்கிரன் தான் அப்பாவை பத்தி சொல்லக்கூடிய சுக்கிரன் அம்மாவுக்கு வந்து குரு பகவான் அதிபதி. அப்ப அம்மா மூலமான பலன்கள் தான் இந்த கன்னிராசி அன்பர்களுக்கு அதிகமா கிடைக்கும். இவங்களுக்கு வந்து அப்பா அந்த அளவுக்கு பிரயோஜனம் இல்லாதவரா இருப்பாரு. அதாவது வந்து அவங்களுடைய அந்த அளவுக்கு உங்களுடைய வாழ்க்கைக்கு எல்லாமே அம்மா தான் செய்யற மாதிரி இருப்பாங்க. அம்மா வந்து தெய்வ பக்தி உடையவங்களா இருப்பாங்க. அம்மா வந்து சொல்றதால இவங்களும் தெய்வத்தின் மேல பக்தி அதிகமா வச்சிருப்பாங்க. எந்த வார்த்தையை விட்டாலுமே இவங்களுடைய வழக்கமா இருக்கும். அதனால வாக்கு கொடுக்கறதுக்கு முன்னாடி ஒண்ணுக்கு நாலு முறை யோசிக்கிறது நல்லது. இந்த கன்னிராசி அன்பர்களுக்கு பேசுறதுக்கு முன்னாடி நாலு வாட்டி யோசிச்சு பேசுங்க. உங்களுடைய வாழ்க்கை துணை மேல ரொம்பவே ஒரு நம்பிக்கை வச்சிருப்பாங்க. திருமணத்துக்கு பிறகு ஒரு நல்ல வாழ்க்கையே இருக்கும் கன்னிராசி அன்பர்களுக்கு. திருமணத்துக்கு பிறகுதான் செட்டில் ஆவாங்க. திருமணத்துக்கு முன்னாடி இருக்கிறத விட திருமணத்துக்கு பிறகு நல்லா இருப்பாங்க. இவங்களுடைய வாழ்க்கை துணைவர் வந்து கொஞ்சம் புத்திசாலித்தனமாகவும் இவங்களுடைய வாழ்க்கை துணை மூலமாக உங்களுக்கு ஒரு வருமானமும் அது மாதிரி உங்களுக்கு கிடைக்கும். நல்ல சொத்து இருக்கவங்களா உங்களுக்கு அமைவாங்க. அதே மாதிரி உங்களுடைய மனைவி மூலமாக நல்ல நல்ல வாய்ப்புகள் இருக்கும். இதெல்லாம் வந்து கன்னிராசி அன்பர்களுக்கு ஒரு பிளஸ்ன்னே சொல்லலாம். கன்னிராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் பெரிய ஐடிலலாம் வந்து ஹெச்ஆரா வேலை பண்றது, ஆடிட்டிங் பண்றது, அட்வொகேட் தொழில் பண்றது, மார்க்கெட்டிங் சம்பந்தப்பட்ட தொழில்கள் பண்றது, ஷேர் மார்க்கெட் இதெல்லாம் வந்து கன்னிராசி அன்பர்களுக்கு சிறப்பா இருக்கும். பல பேர் வந்து பேங்க்ல வேலை செய்யறவங்க எல்லாம் கன்னிராசி அன்பர்களை பிறந்தவங்களா இருப்பாங்க. இந்த ராசிக்கு பொருந்தக்கூடிய ராசிகள் பார்க்கும் பொழுது ரிஷபம், தனுசு, மகரம் இந்த ராசியெல்லாம் இவங்களுக்கு பொருந்தக்கூடிய ராசிகளாகவே இருக்கும். பொருந்தாத நட்சத்திரம் பார்க்கும் பொழுது உத்திரம் நட்சத்திரம், சித்திரை, விசாகம் பொருந்தாதுங்க. அஸ்தம் நட்சத்திரத்துக்கு ரோஹிணி, திருவோணம், திருவாதிரை, சுவாதி, சதயம் இதெல்லாம் வந்து பொருந்தாது. சித்திரை நட்சத்திரத்துக்கு மிருகசீரிசம், அவிட்டம் இதெல்லாம் வந்து பொருந்தாதுங்க. இதெல்லாம் வந்து இவங்க பொதுவா வந்து மலர்ந்த முகத்தோடு காட்சி அளிப்பாங்க. இந்த கன்னிராசி அன்பர்கள் எப்பவும் சிரிச்ச முகத்தோடு இருக்கிறது உங்களுக்குமே நல்லது. பொதுவா உத்திரம் நட்சத்திரத்துக்கு சிவபெருமான், காவல் தெய்வங்கள் பண்றது நல்லது. கிழக்கு வட வடக்கு திசை உங்களுக்கு சிறப்பா இருக்கும். ஒண்ணு, மூணு, நாலு, அஞ்சு, ஏழு, ஒன்பது இந்த எண்கள்லாம் உங்களுக்கு சாதகமான எண்ணா இருக்கும். ஞாயிறு, புதன், வியாழக்கிழமை உங்களுக்கு சிறப்பாகவே இருக்கும். வெள்ளை சிகப்பு நிறம் உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். அஸ்தம் நட்சத்திரக்காரங்களை பொறுத்த வரைக்கும் அம்மன், பெருமாள், காவல் தெய்வங்கள் இதெல்லாம் வழிபாடு பண்றது ரொம்பவே நல்லது. ஒண்ணு, ரெண்டு, மூணு, அஞ்சு, ஏழு, ஒன்பது இந்த எண்கள் உங்களுக்கு சாதகமான எண்களாக இருக்கும். திங்கள், புதன், வியாழக்கிழமை உங்களுக்கு சாதகமான கிழமையா இருக்கும். பச்சை மஞ்சள் நிறம் உங்களுக்கு சிறப்பான கலரா இருக்கும். சித்திரம் நட்சத்திரத்துக்கு முருகன், ஆஞ்சநேயர், காவல் தெய்வங்கள் இதெல்லாம் வழிபாடு பண்றது ரொம்பவே நல்லது. கிழக்கு தெற்கு திசை நல்லா இருக்கும். ஒண்ணு, மூணு, அஞ்சு, ஏழு, ஒன்பது இந்த எண்கள் உங்களுக்கு ராசியான எண்களாக இருக்கும். செவ்வாய், புதன், வெள்ளி இந்த கிழமைகள் உங்களுக்கு சாதகமான கிழமையா இருக்கும். பச்சை சிகப்பு நிறம் உங்களுக்கு சாதகமான நிறமாக இருக்குங்க.
இப்போ இதே மாதிரி இந்த கன்னிராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய வாழ்க்கையில இப்போ சொன்ன மாதிரி உங்களுடைய நட்சத்திரத்துக்கு உகந்த சுவாமியை வழிபாடு பண்ணும் பொழுது உங்க வாழ்க்கையில நீங்க சிறப்பாகவே இருப்பீங்க. மேலும் உங்க வாழ்க்கையில நீங்கள் சீரும் சிறப்போடும் செல்வ செழிப்போடும் வாழ நானும் இறைவனை பிரார்த்திக்கிறேன். ஒரு நல்ல பதிவில் மீண்டும் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.